Hello friends, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கி வேலைகளுக்காக வந்து நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயங்க. IBPS வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு உண்டான requirement of officer scale one two three and office assistant multiple purpose regional rural banks. ஓகேங்களா? இந்தியா ஃபுல்லாக வந்து பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓப்பனிங் வந்து இருக்குது. இந்த எக்ஸாம் வந்து IBPS வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ரெடியாக இருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பன்னிரெண்டு ஜூலை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைன் மூலமாக வந்து அப்ளை பண்ணணும். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். I B P S dot in website மூலமாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அதோட நோட்டிஃபிகேஷன் தான் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் பேங்க் மேலே வந்து வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அதில் தமிழ்நாடு மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு பேங்க்ஸ் இருக்குது. பல்லவன் கிராம பேங்க்ஸ் சேலம் தமிழ்நாடு, அப்புறம் பாண்டியன் கிராம பேங்க் விருதுநகர் தமிழ்நாடு. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதர் ஸ்டேட்டில் இருக்குது. ஸோ எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so age limit officer scales வந்து த்ரீ டைப் இருக்குது. Scale one two three. So கிளியராக வந்து நோ இதை செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸாம் ஃபீஸ் எஸ்சி எஸ்டி பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், அதர் கேஸ்ட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணணும். ஸோ எல்லா ஸ்கேலும் ஸ்கேல் ஒன் டூ த்ரீ. அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், அதர் கேஸ்ட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? இது வந்து examination structure. So preliminary examination, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மெயின் எக்ஸாமினேஷன் வரும், அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ. ஸோ உங்களதில் புது ஐபிபிஎஸ்சில் வந்து புதுசாக ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸோட மார்க்ஸ் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க, ஒன்லி மெயின், அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு மார்க்காக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிரேட் லெவல் வந்து உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ அதுவும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, candidates can apply online twelve July to one eight two thousand seventeen. ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் டேட்டெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. Registration, payment, application process, examination preliminary, result of online exam preliminary, call letter downloading. So இந்த டேட்டெல்லாம் வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
ஸோ வேக்கன்சிஸ், ஸோ நீங்கள் கேளுங்க உங்கள் டிஸ்ட்ரிக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க தமிழ்நாடு ஸ்டேட்டோட வேக்கன்சிஸ். ஸோ ரெண்டு பேங்க்ஸ் மட்டும்தான் வந்து தமிழ்நாடு வந்து இந்த இதில் இருக்குது, மற்றதெல்லாம் அதர் ஸ்டேட்ஸ் தான். ஸோ அப்ளை பண்ணுங்கள், எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.